தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. தினமும் ஒரு வேத வசனம். சங்கீதம் 139ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர், என் வழிகளெல்லாம் உமக்கு தெரியும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வேத புத்தகத்திலே யோனா என்ற தேவ ஊழியனை குறித்து வாசிக்கிறோம். அவன் தேவனுடைய தாசனாக இருந்த போதிலும் ஒரு சமயம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போனது நிமித்தம் கடலுக்குள் எறிந்துவிடப்பட்டு மீனின் வயிற்றுக்குள் இருக்கும் பரிதாப சூழ்நிலையில் இருந்தான். அவனுடைய ஆத்துமா தொய்ந்து போன அந்த சூழ்நிலையில் கர்த்தரை நோக்கி அவன் விண்ணப்பம் பண்ணினான். அவன் ஜெபம் ஆண்டவரண்டை கிட்டி சேர்ந்தது. கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே கக்கிவிட்டது. ஆம் பிரியமானவர்களே, எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் இருந்தாலும் கர்த்தர் நம்மை கவனிக்கிறவராகவே இருக்கிறார். மனிதர்கள் உங்களை அழிக்க பல சமயங்களில் முயற்சிக்கலாம், ஆனால் நீங்கள் அவர்களுக்கு பயப்பட வேண்டாம். கர்த்தருடைய கண்கள் நல்லோரையும் தீயோரையும் பார்க்கிற கண்கள். விசேஷமாக தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணி அவர்களை கவனிக்கிற கண்கள். ஆகார் என்ற ஒரு பெண் அது நிமித்தமாக நீர் என்னை காண்கிற தேவன் என்று தன்னை அன்புடன் தேடி வந்த கர்த்தரிடம் சந்தோஷமாக கூறினாள். ஒரு பெண் எல்லோராலும் கைவிடப்பட்ட பொழுது வறுமை நிலைமையில் தனிமையில் வேதனைப்பட்டாள். கடன்காரர்கள் அவளை சூழ்ந்து கொண்டனர். கணவனோ எங்கோ ஓடி மறைந்து கொண்டான். அடுத்த கணம் என்ன நடக்குமோ என்ற நிலைமை. அந்த நிலைமையில் யோனாவின் சரித்திரம் அவளுக்கு ஞாபகம் வந்தது. மீனின் வயிற்றிலிருந்த தம் ஊழியரை காப்பாற்றின தேவனே, என்னுடைய பரிதாப நிலைமையையும் இப்பொழுது நீர் பாரும். எனக்கு உதவி செய்பவர், என்னை இன்று இந்த இக்கட்டினின்று ரட்சிப்பவர் ஒருவரும் இல்லை. ஆனால் தெய்வமாகிய நீரோ என்னை கைவிடாமல் ரட்சிக்கிறவர் என்று நான் அறிந்திருக்கிறேன் என்று தன்னை சமர்ப்பித்தாள். கர்த்தர் ஆச்சரியமான விதத்திலே எதிர்பாராத விதங்களில் அவளுக்கு யார் யார் மூலமோ நன்மை வரும்படி செய்தார். அந்த பொல்லாங்கான நிலைமையிலிருந்து அவள் மீட்கப்படும்படி வழி திறந்தார்.
ஆம் அன்பானவர்களே, இன்று நீங்களும் கூட நெருக்கத்திலே, கைவிடப்பட்ட நிலைமையிலே, அடுத்த கணம் என்ன நடக்குமோ என்ற பயங்கரமான சூழ்நிலையில் இருக்கலாம். கர்த்தர் உங்களை கவனிக்கிறவர் என்பதை மறந்து போகாமல் அவர் உங்களை சூழ்ந்திருக்கிறார் என்பதை நினைவுபடுத்தி அவரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். அவரிடத்தில் இரக்கங்களும் மன்னிப்புகளும் உண்டு. இன்றைய நாளுக்கான ஜெபம். என் அன்பு தெய்வமே, எந்த நிலைமையிலும் மனிதர் கைவிட்டாலும் நீர் என்னை சூழ்ந்திருக்கிறீர். என் மீது உம்முடைய கைகளை வைத்திருக்கிறீர் என்பதை நினைக்கும் பொழுது எனக்கு எத்தனை சந்தோஷமாயிருக்கிறது. நானும் உம்மை உறுதியாய் பற்றி கொள்கிறேன். உம் தெய்வீக அணைப்பால் என்னை அணைத்து ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.